நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறின ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காலத்தை பயன்படுத்திக் கொள்வோம். பாவ வாழ்வை விட்டு மன்னிப்படைந்து ரட்சிப்பை பெற தருணமானது மீண்டும் மீண்டும் கிடைப்பதில்லை. எனவே தருணம் கிடைக்கும் காலத்தை பயன்படுத்தி புதிய வாழ்வை மேற்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். அகஸ்டின் ஆஃப் இப்போ, இவர் ஒரு ஆயர், குருவானவர், வேத வல்லுனர். ஏறத்தாழ 100 புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். இளமை காலங்களில் தீய வழிகளில் நடந்தவர். புரட்டு உபதேசங்களுக்கு செவி கொடுத்து தேவனை விட்டு தூரம் சென்றவர். பூங்கா ஒன்றில் தனிமையில் மனக்குழப்பங்களுடன் அமர்ந்திருந்தார். ஓர் நாள் இவருக்கு எடுத்து படி என்ற குரல் கேட்க வேத புத்தகத்தை திறந்து வாசித்தார். இரவு முடிய போகிறது, பகல் அண்மையில் உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்து அதை விட்டுவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைகலன்களை அணிந்து கொள்வோமாக. ரோமர் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் நாள் தொடப்பட்டு தன் தீய குணங்களை விட்டு இறைவனில் சரணடைந்தார். தன் வாழ்க்கையில் செய்த தவறுகளை மன்னிக்க பாவ அறிக்கை என்ற புத்தகத்தை எழுதினார். அதில் என்றுமே அடையின் முழுமையானவருமான அருட்பெரும் ஜோதியே, தேவனே, உம்மை நான் புரிந்து கொண்டு அன்பு செய்வதற்கு எவ்வளவு பின்தங்கிவிட்டேன். நீர் என்னில் குடியிருந்தீர், ஆனால் நானோ வெளி உலகத்தில் அலைந்து திரிந்து விட்டேன். வெட்ட வெளியில் உம்மை வீணாக தேடித் திரிந்தேன். நீர் என்னோடு இருக்க நான் உம்மோடு இல்லாதிருந்தேன். இப்போது மீது மட்டுமே எனக்கு பசியும் தாகமும் உள்ளது. நீர் தரும் பேரமைதிக்காக நான் உருகி நிற்கிறேன் என்று அகஸ்டின் ஆஃப் ஹிப்போ இறைவனில் உருகி கூறுகின்றார். ஆண்டவரே, எப்பொழுதும் என் மேல் கோபமாயிருப்பீரோ, நான் செய்த குற்றங்களை மன்னிக்க மாட்டீரோ என்று அழுது புலம்பிய இவர் அநேக பாவ வாழ்வில் இருந்தோரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர காரணமானார். இவரின் தாயார் மே 5ஆம் தேதி நாம் தியானித்த புனித மோனிகா என்பவரின் மகன் என்பதை நாம் அறிந்து கொள்வோமாக. அன்பரே, நமது தீய வழிகளை விட்டு மனம் திரும்ப ஆயத்தமாயிருக்கிறோமா? நம்பிக்கை ஒளிவெள்ளம் என் இதயத்தில் பாய்ந்து சந்தேகம் என்னும் இருளை அடித்துச் சென்றது என்று அகஸ்டின் ஆஃப் ஹிப்போ கூறியிருக்கிறார். ஆண்டவரே, காலத்தை பயன்படுத்தி உமக்குள் கனி கொடுக்கும் ஜீவியம் செய்ய என்னை பக்குவப்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.